வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். தமிழக வெற்றிக் கழகத் தலைவர் விஜய் மீது கோபம், பெரியார் மீது கடும் தாக்குதல். நாம் தமிழர் கட்சியின் சீமானுக்கு என்னவாயிற்று? பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாலியல் இச்சையை தாய் மகளுடன் தீர்த்து கொள்ளலாம் என்று சொன்னவர் பெரியார் என்றும், தமிழ் தாய்க்கு கொம்பா இருக்கிறது என்று கேட்டவர் பெரியார் என்றும் தன் பாணியில் பேசி தமிழ்நாட்டை அதிர வைத்து விட்டார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். நடிகர் விஜய் அவர்களின் அரசியல் பிரவேசத்திற்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு லட்சக்கணக்கானவர்கள் ஒன்று கூடிய நிலையில் வெற்றிகரமாக நடந்து முடிந்த நிலையில் அதன் பாதிப்பு அரசியல் களத்தில் எதிரொலித்தது. அதன் ஒரு பகுதியாக நாம் தமிழர் கட்சியின் வாக்குகள் சிதறாது என்றார் சீமான். அதோடு விஜய் மீது கடும் விமர்சனத்தையும் வைத்தார் அவர். விஜயை கூமுட்டை என்று சொல்லும் அளவுக்கு போனார் சீமான். சாலையின் நடுவில் நின்றால் செத்து போய் விடுவாய் என்பது போன்ற சீமானின் கடுமையான வார்த்தை பிரயோகங்கள் எதிர்பாராத ஒன்றாக இருந்தன. இவ்வளவுக்கும் ஆரம்பத்தில் விஜய் மீது மிகவும் கரிசனம் கொண்டவராக பேசிக் கொண்டிருந்தவர்தான் சீமான். விஜய் என்னை விமர்சித்தாலும் கூட நான் அவரை விமர்சிக்கப் போவதில்லை என்று பெருந்தன்மையுடன் சொல்லியவர் சீமான். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டுக்கு பிறகு இந்த இடைப்பட்ட நாட்களில் சீமான் ரொம்பவும் சிந்தனை வயப்பட்டிருப்பார் என்று தெரிகிறது. வெறுமனே ஆ ஊ என்று கத்திக் கொண்டிருப்பவன் நான் அல்ல என்று ஒருமுறை விஜய் பேசியதை இங்கே குறிப்பிட வேண்டும். விஜயின் குறிப்பிட்ட அந்த வார்த்தைகள் கவனத்திற்கு உரியவை. ஆனால் மேடைகளில் கர்ச்சிப்பது போல பேசும் வழக்கம் கொண்ட சீமானை குறிப்பிட்டுத்தான் விஜய் அப்படி பேசினாரா என்பது பற்றி விஜய் மனதுக்கு மட்டும்தான் தெரியும். விஜயின் அப்படிப்பட்ட வார்த்தைகள் சீமானை பாதித்ததா என்பதற்கும் விடை தெரியவில்லை. ஆனால் திராவிடமும் தமிழ் தேசியமும் என் இரண்டு கண்கள் என்று விஜய் அறிவித்த தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை சீமானை அதிகமாக பாதிக்க செய்திருக்கிறது என்பதை சொல்ல முடியும். அந்த அடிப்படையில்தான் சாலையின் நடுவே நின்றால் செத்து போய்விடுவாய் என்று விஜயை கடுமையாக விமர்சித்திருக்கிறார் சீமான். அந்த நேரத்தில் விஜயை மட்டும் விமர்சிப்பதோடு நிறுத்தி கொள்ளவில்லை சீமான். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தரக்கூடிய கூட்டணி ஆட்சிக்கு தயார் என்று விஜய் அறிவித்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் congress கட்சியையும் குறிப்பிட்டு பேசினார் சீமான். எனது ஆசிரியர் thirumavalavan என்று உயர்த்தி பேசிவிட்டு தமிழக வெற்றி கழகத்துடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி வைக்காது என்றார் சீமான். thirumavalavan சிந்தித்து தெளிவான முடிவை எடுப்பார், தவறான முடிவை எடுக்க மாட்டார் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் தனித்து விடப்பட வேண்டும் என்ற சீமானின் எண்ண ஓட்டம்தான் இதில் வெளிப்பட்டது. இதற்கு வலு சேர்ப்பது போல congress கட்சியையும் விமர்சித்தார் சீமான். பாஜக மதவாதம் என்றால் congress மிதவாதமா என்று கேள்வி கேட்ட சீமான், நீட் தேர்வு, அணு உலை என்று பல நாசகர திட்டங்களை கொண்டு வந்தது congress தான் என்றார். பாபர் மசூதியை இடித்த போது ஆட்சியில் இருந்தது congress தான். பாஜக சத்தமாக இந்துத்துவா பேசும், congress சத்தமின்றி இந்துத்துவா பேசும், இரண்டும் ஒன்றுதான் என்று பாஜகவையும் congress கட்சியையும் ஒரே நேர்கோட்டுக்கு கொண்டு வந்தார் சீமான். இப்படிப்பட்ட congress கட்சியின் மீது விஜய் ஏன் விமர்சனத்தை வைக்கவில்லை என்பது சீமானின் முக்கிய கேள்வி. விடுதலை சிறுத்தைகள் மற்றும் congress கட்சி ஆகிய இரண்டும் ஆட்சியில் பங்கு என்ற கோஷத்தை எழுப்பியிருந்தன அப்போது. அந்த நிலையில் ஆட்சியில் பங்கு உண்டு என்கிற விஜயின் அறிவிப்பு அரசியல் முக்கியத்துவம் பெற்றது. சீமானையும் பாதித்து விட்டது அது. congress மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி அமைக்கக்கூடும் என்பது சீமானின் யூகம். விஜயின் அறிவிப்புகள் மற்றும் நகர்வுகளால் சீமானுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்க தோன்றும். விஜய் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகம் நாம் தமிழர் கட்சியின் வாக்குகளை ஈர்த்து கொள்வதற்கு அதிக வாய்ப்பு உண்டு என்ற கருத்துக்கள் பொது வெளியிலேயே தோன்றிவிட்டன. அந்த சூழலில் அப்படிப்பட்ட பேச்சுக்களை கண்டுகொள்ளாமல் கடந்து போக முடியவில்லை என்பதுதான் சீமானின் பிரச்சனை. தவிர அரசியலில் தன்னோடு சேர்ந்து பயணிக்க விஜய் முன் வருவார் என்று சீமான் எதிர்பார்த்தார். விஜயின் அரசியல் நிலைப்பாடுகளால் நம்பிக்கை சிதைந்த நிலையில் அந்த ஏமாற்றம் சீமானை கடுமையாக பாதித்து விட்டது. விளைவாக விஜய்க்கு எதிராக கடும் வார்த்தை பிரயோகம் செய்துவிட்டார் சீமான். பிறகு வந்த நாட்களில் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்தியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி உண்டு அல்லது இல்லை என்று congress கட்சியும் சொல்லிக் கொள்ளாத நிலைமையில்தான் பெரியார் பற்றி சர்ச்சை பேச்சு பேசி நெருப்பை பற்ற வைத்தார் சீமான். தந்தை பெரியார் திராவிடர் கழகம் சீமானின் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியது. அந்த அமைப்பு உள்பட திமுக கட்சியின் சார்பிலும் காவல் நிலையங்களில் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பல தரப்பிலிருந்தும் சீமான் மீது கண்டனங்கள் குவிந்தன. பிரச்சினை நீதிமன்றத்திற்கும் சென்றுவிட்டது. இனி அரசு மற்றும் காவல்துறையின் நடவடிக்கைகளை போக போகத்தான் தெரிந்து கொள்ள முடியும். சீமானோ பெரியார் பற்றிய அவருடைய சர்ச்சை பேச்சுக்கு ஆதாரம் கேட்டால் நழுவுகிறார். ஆதாரத்தை நீங்கள் வைத்துக்கொண்டு என்னிடம் கேட்டால் எப்படி என்று திருப்பி கேட்கும் அவருடைய வாதத்தில் உயிர் இல்லை. ஏனென்றால் பெரியார் இப்படி பேசினார், எழுதினார் என்ற ஆதாரம் பொதுவெளியில் இல்லை என்கிற போது சீமான் எங்கிருந்து பெரியாரின் கருத்துக்களை பெற்றார் என்ற கேள்விக்கு விடை இல்லை. இந்த விவகாரத்தில் சீமான் இனி என்ன செய்ய போகிறார் என்பது அவருக்கே வெளிச்சம்.
சரி, சீமான் ஏன் திடீரென்று பெரியார் பற்றி பரபரப்பான கீழ்த்தரமான கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்ற கேள்வி பெரிதாக இருக்கிறது. ஏனென்றால் இதற்கு முன் பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்தான் சீமான். திமுக, அதிமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்பட முக்கிய கட்சிகள் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கும் நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயும் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொள்வதாக அறிவித்து விட்டதுதான் இங்கேயும் பிரச்சனையாக தெரிகிறது. விஜய் பற்றிய செய்தியாளர்களின் கேள்வியின் தொடர்ச்சியாகவே பெரியார் பற்றிய பேச்சும் வரும்போது சீறுகிறார் சீமான். ஆக விஜயின் மாநாடு, மாநாட்டுக்கு கூடிய கூட்டம், மாநாட்டை ஒருங்கிணைத்து வெற்றிகரமாக நடத்தி காட்டிய விதம், விஜயின் கொள்கை அறிவிப்பு எல்லாம் சேர்ந்து சீமானை தன்னிலை மறக்கச் செய்துவிட்டன. விஜய் தந்த சங்கடத்தால் தன்னிலை மறந்து பெரியார் மீதே பாய்ந்து விட்டார் சீமான். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு மிக முக்கியமானது. எட்டரை சதவீத வாக்குகள் பெற்று தேர்தல் ஆணையத்தின் கட்சி அங்கீகாரத்தையும் பெற்று குறிப்பிட்ட இடத்தில் நின்று கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இந்த நிலையில் வரும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வாக்கு சதவீதம் மேலும் உயர்ந்தால் அந்த கட்சிக்கு சிறப்பாக இருக்கும். வாக்கு சதவீதம் உயரவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, இருக்கின்ற வாக்குகளையாவது இழக்காமல் இருக்க வேண்டும். அப்படி இழந்துவிட மாட்டோம் என்ற நம்பிக்கை தமிழக வெற்றிக் கழகத்தின் வருகைக்கு முன்பு வரை சீமானுக்கு இருந்திருக்கும். இப்போது என்னவென்றால் தனக்கு இடைஞ்சல் தர வந்த பெரிய போட்டியாளர் விஜய் என்ற முடிவுக்கு வந்துவிட்டார் சீமான். அதனால் குழப்பமான மனநிலையில் அவர் இருக்கிறார். விளைவாக பெரியார் பற்றி ஆதாரம் இல்லாமல் சர்ச்சையாக பேசும் அளவுக்கு மாறி போய்விட்டார். ஆக அரசியல் எதிர்காலம் என்ற புள்ளியில் நிலை கொள்கிறது சீமான் உருவாக்கிய சர்ச்சைகள். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் சீமானுக்கு அக்கினி பரீட்சையாக இருக்கப் போகிறது. அவர் பெறப்போகும் வாக்குகள் பல செய்திகளை சொல்லப் போகின்றன. ஆகையால் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.